ஓம் தத்தாத்ரேய வித்மகே அத்ரிபுத்ராய தீமகி தன்னோ தத்த பிரசோதயாத். சித்த முனிவரே, நீங்கள் கூறிய குரு பக்தி மகிமையை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். உங்களின் இருப்பிடம் எங்கே என்று கேட்டான். நாமதாரகா, எனக்கு தனி இடம் கிடையாது. எப்பொழுதும் குருவுடனே இருப்பேன். குரு சரித்திரம் என்ற இந்த புத்தகத்தை எப்பொழுதுமே பாராயணம் செய்து கொண்டே இருப்பேன். ஏனென்றால் குரு சரித்திர பாராயணத்தினால் நல்வாழ்வும் முக்தியும் பெற வழி கிடைக்கும். பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் நிஷ்டையுடனும் ஏழு நாட்கள் பாராயணம் செய்பவர்களின் பாவங்கள் தீர்ந்து பிள்ளை பேறு, செல்வம், தானியம், நீண்ட ஆயுள், ஞானம், கல்யாணம் ஆகியவைகளில் யார் யாருக்கு எது தேவையோ அது அவர்களுக்கு கிடைக்கும். நோயாளிகள் அவற்றிலிருந்து விடுபடுவார்கள். எல்லா வளமும் கொடுக்கும் சிந்தாமணிக்கு சமமானது என்று கூறினான். நாமதாரகன், குருதேவா, என் முற்பிறவியின் புண்ணியத்தினால் உங்களை பார்க்க நேர்ந்தது. குரு சரித்திரத்தின் மகிமை கேட்கும் பொழுது மிக்க தாகமுடையவனுக்கு அமிர்தம் ஊட்டியது போல் இருக்கிறது. இதை கேட்பதினால் என் அறியாமை போய்விடும். ஆகையால் இதை கேட்பதற்கு ஆவலுடன் இருக்கிறேன். என் சந்தேகங்களை தீர்க்கும் நீங்களே என் குரு. நீங்கள் எனக்கு குரு சரித்திரத்தை தெரிவிக்க வேண்டுகிறேன் என்றான் நாமதாரகன். இதை கேட்ட சித்தமுனி மகிழ்ச்சி அடைந்து நாமதாரகனின் கையை பிடித்து முன் ஸ்ரீ குரு பாவனம் செய்த அஸ்வத்த, அதாவது அரச மரமிடம் கொண்டு சென்று தன் அருகாமையில் அமரச் செய்து, அப்பனே, அறியாமையினால் உனக்கு ஸ்ரீ குருவிடம் திடமான பக்தி ஏற்படவில்லை. குருவை முழுமையான நம்பிக்கையோடு பக்தியுடன் சேவிப்பவர்களுக்கு அவரின் கருணை மழை பொழியும். அப்படி சேவிக்கும் பக்தனின் கூடவே இருந்து காப்பாற்றுவதே அவரின் தர்மம். அவர்களின் துயரங்கள் தீர்ந்து வேண்டியது நிறைவேறும். குருவின் கருணை எல்லோர் மேலும் சமமாக பொழியும். எப்படி மழைநீர் மேடுகளில் நிற்காமல் பள்ளங்களில் சேருமோ அதைப்போல் டம்பம் உள்ளவர்களிடம் நிற்காமல் அடங்கி பக்தியுடையவனிடம் சேரும். சிந்தாமணி நாம் வேண்டியதைத்தான் கொடுக்கும். ஆனால் குருவின் அருளோ நமக்கு என்னென்ன தேவையோ, எது நன்மைகளோ அவையெல்லாம் நாம் கேட்காமலேயே கொடுக்கும் என்றார். நாமதாரகன், தேவா, ஸ்ரீ குருவின் மகிமையை கேட்டதினால் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். ஸ்ரீ குரு மூன்று குணங்கள் கொண்ட தெய்வம் என்று கூறினீர்களே, அவர் ஏன் மனித ரூபத்தில் அவதரிக்க வேண்டும் என்ற காரணம் கூறுங்கள் என்றான். சித்தமுனி மகிழ்ச்சியுடன் ஸ்ரீ குருவிடம், உனக்கு இப்படியான பக்தி ஸ்ரத்தை ஏற்பட்டது நல்லது. நீ கேட்டதற்கு பதில் கூறுகிறேன், கேள் என்றார். உலகிற்கு மூல காரணமான பகவான் அநேகமாக வேண்டுமென்று நினைத்து அவரின் சக்தி மூன்று குணங்களாக பிரிந்தது. அவற்றில் ரஜோகுணம் பிரம்மாவாக அவதரித்து படைப்பு செய்பவராகவும், சத்துவகுணம் விஷ்ணுவாக அவதரித்து காப்பவராகவும், தமோகுணம் ஈசனாக அவதரித்து அழிப்பவராகவும் செயல்பட்டாலும் அவர்கள் வேறாக இல்லாமல் ஒன்றானவர்களே.
முன்னொரு காலத்தில் சூரிய வம்சத்தில் அம்பரீசர் என்ற முனிவர் வாழ்ந்தார். அவர் எப்பொழுதும் ஹரியை துதித்துக் கொண்டு ஏகாதசி விரதம் செய்து வந்தார். ஒரு நாள் துவாதசி திதி ஒரு நாழிகை இருக்கும் நேரத்தில் துர்வாச மகரிஷி தன் சீடர்களுடன் வந்தார். துர்வாசரை பார்த்தவுடனே பயத்துடன் வணங்கி, துவாதசி திதி இன்னும் சிறிது நேரம் இருக்கிறது, ஆகையால் நீங்கள் நதிக்கரைக்கு சென்று அனுஷ்டானத்தை முடித்துக்கொண்டு சீக்கிரமாக உணவு உட்கொள்ள வாருங்கள் என்று வேண்டினான். துர்வாசர் நதிக்கரைக்கு சென்று துவாதசி திதி முடியும் நேரம் ஆன பின்னும் வரவில்லை. துவாதசி திதி முடிவதற்குள் விரதத்தை முடிக்க வேண்டும், இல்லையெனில் விரதத்தின் பயனில்லாமல் போய்விடும். ஆனால் அதிதியான மகரிஷி வராமல் விரதத்தை முடிப்பது நல்லதல்ல. என்ன செய்வது என்று புரியாமல் உணவை உண்ணாமல் வெறும் தண்ணீரை பருகினார். அந்த நேரத்தில் மகரிஷி வந்து, நாங்கள் வராமல் நீ எப்படி விரதத்தை முடிப்பாய் என்று கோபித்து, நீ பலவிதமான யோனிகளில் பிறப்பாய் என்று சாபமிட்டார். அம்பரீசர் பயந்து தன் தெய்வமான ஹரியை வேண்டி சரணடைந்தார். அப்பொழுது ஸ்ரீஹரி அங்கு தோன்றி துர்வாச மகரிஷியிடம், நீங்கள் கொடுத்த சாபம் என் பக்தனான அம்பரீசரால் அனுபவிக்க முடியாது. ஆனால் நீங்கள் கொடுத்த சாபம் வீணாக முடியாது. அதை நான் அனுபவிக்குமாறு செய்யுங்கள் என்றார். துர்வாசர் சிறிது நேரம் யோசித்து, இப்படியாவது பகவான் பல அவதாரங்கள் எடுத்து தீமையை ஒழித்து நல்லதை நிலைநாட்டுவார், ஆகையால் அப்படியே ஆகட்டும் என்று கூறி சென்று விட்டார். இந்த சாபம் காரணமாக நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் ஸ்ரீ விஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்தார். அதில் தத்தாத்திரேயரும் ஒருவர். ஸ்ரீ குருவே சரணம்.